கிழக்கிந்திய கம்பெனியுடைய வருகை போல இங்கே கிரேட் ஈஸ்டர்ன் எனர்ஜி கார்பரேஷன் ஒரு கம்பெனி வந்திருக்கு. அவங்க வந்திருக்கிற நோக்கம் என்னென்னா, இந்த காவிரி சமவெளியில் காவிரி டெல்டாவில் பூமிக்கு கீழே பெரிய பெரிய துவாரங்கள் குழாய் போட்டு கிட்டத்தட்ட 150 அடியிலிருந்து 1800 அடி வரைக்கும் மீத்தேன் கிடைக்கிறதாகவும், 1800 அடிக்கு கீழே நிலக்கரி கிடைக்கிறதாகவும், இதை எடுத்து எரிபொருளுக்கு பயன்படுத்துகிறதாகவும் அவங்க ஒரு கம்பெனியை இங்கே திறந்திருக்காங்க.
கர்நாடகத்தில் காங்கிரஸ் ஆட்சியில் இருக்குது, ஆந்திராவில் காங்கிரஸ் ஆட்சியில் இருக்குது, கேரளாவில் காங்கிரஸ் ஆட்சியில் இருக்குது. அப்போ தமிழ்நாட்டில் காங்கிரஸ் ஆட்சியில் உட்கார்றதுக்கு 1967க்கு பிறகு தமிழ் எங்கே இடம் கொடுக்கல. இந்த தமிழங்களை பழி வாங்குற நிகழ்ச்சியாகவே காங்கிரஸ் அரசாங்கம் இதை செய்கிறது சொல்லி நம்புகிறோம். நம்ம தமிழ்நாட்டிலேருந்து போகிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் மட்டும் 50லேருந்து 60 பேர் டெல்லிக்கு போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த விஷயத்தை ஏன் 3 வருஷமாக நமக்கு சொல்லலைங்கிறது கூட நமக்கு தெரியலை. சரிதான், அவர்கள் என்ன நோக்கத்துக்காக இதை மக்கள்கிட்ட சொல்லாமல் இருந்தாங்கங்கிறதுக்கு அவங்க வெள்ளை அறிக்கை வெளியிடணும். காவேரி பிரச்சனை தீர்ப்பதற்காக ஆட்சியில் இருக்கிறவங்க ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி ஒரு துரும்பை கூட இந்த பக்கம் தூக்கி போடலை. அப்போ 40 வருஷமாக தமிழனுக்கு வர வேண்டிய உரிமையை, காவேரியில் இருக்கிற உரிமையை நிறைவேற்றி கொடுக்காமல் இருந்தது எதுக்காகன்னா தமிழ்நாட்டை பாலைவனமாக்கிறதுக்காகவே இப்படி திட்டம் போட்டு செயல்படுகிறார்களோன்னு மக்கள் பண்ணி நினைச்சு பார்க்குறாங்க.
இந்த இயற்கை தாய் எல்லா நாட்டுக்கும் ஏதோ ஒன்று கொடுத்துருக்கா, செல்வத்தை கொடுத்துருக்கா. அரபு நாடுகள்ல பெட்ரோலியத்தை கொடுத்துருக்கா, ஆஸ்திரேலியாவுக்கு யுரேனியத்தை கொடுத்துருக்கா. இந்தியாவில் அதுவும் காவிரி டெல்டா பகுதியில் லட்சக்கணக்கான ஆண்டுகளா இங்க விவசாயம் பண்ணவன், விவசாயத்தை உயிர் நாடியா கொண்டவன், அவனுக்கு இந்த விவசாயத்தை கொடுத்துருக்கா. நீங்க அரபு நாடுல விவசாயம் பண்ண முயற்சி பண்ணல, அந்த தாய் என்ன கொடுத்துருக்காளோ அதை எடுத்து வித்து அந்த நாட்டை வளர்க்குறான். ஆஸ்திரேலியாக்காரன் யுரேனியத்தை எடுத்து வித்துட்டு இருக்கான். ஆனா இந்தியாக்காரன் இயற்கை தாய் என்ன கொடுத்தாலோ அதை விட்டுவிட்டு நீ அரபு நாடு மாதிரி நாங்க நோண்டி துருவி எடுக்கிறேங்கிறிய, இது என்ன நியாயம்?
உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா.
இதை உரக்கச் சொல்வோம் உலகுக்கு, இதை உரக்கச் சொல்வோம் உலகுக்கு, இதை உரக்கச் சொல்வோம் உலகுக்கு.
தமிழகத்தில் 2005-2006 52,44,000 ஹெக்டேர் சாகுபடி நடந்தது. 2009-2010 வெறும் 48,92,000 ஹெக்டேராக சாகுபடி குறைந்தது.
ஒருங்கிணைந்த தஞ்சாவூர் மாவட்டத்தில் 1971-72 6,56,054 ஹெக்டேர் சாகுபடி நடந்தது. தஞ்சாவூர் மாவட்டம் தனியாக பிரிக்கப்பட்ட போது 1992-93களில் சாகுபடி பரப்பு 2,17,191 ஹெக்டேர். ஆனால் 2010-11 வெறும் 1,62,087 ஹெக்டேராக குறைந்தது. 81.92% அதிகமான விழுக்காடு மண் தஞ்சாவூரில் விவசாயத்திற்கு ஏற்றது. புவியியல் அமைப்பில் இத்தகைய சமவெளி பகுதி ஆசிய கண்டத்திலேயே எங்கும் இல்லை என்கின்றனர். புதை எரிபொருளுக்கான ஆய்வு 1956 மத்திய அரசால் தஞ்சாவூரில் துவங்கப்பட்டது. 1966 நிலத்தடி எரிபொருள் ஆய்வுக்கான முதல் ஆழ்துளை கிணறு தோண்டப்பட்டது.
இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் என்பது மத்திய அரசு நிறுவனம். மத்திய அரசின் பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சகம் பெட்ரோலிய பொருட்களை நெல் விளையும் நஞ்சை வயல்களின் கீழே குழாய் பதித்து கொண்டு செல்ல 5 மாவட்டங்களில் நடவடிக்கை எடுத்துள்ளது. நாகை மாவட்டம் நரிமணம் காவேரி படுகை ரிஃபைனரியில் துவங்கி திருச்சி மாவட்டம் வாழவந்தான் கோட்டை வரை 116 கிலோமீட்டர் நீளம் நிலத்திற்கு கீழே குழாய்களை கொண்டு செல்கிறார்கள்.
இந்த பகுதியில் குருவை போன வருஷம் பூராமே குருவை, சம்பா, தாளடி விளைச்சல் இல்லை. அதுக்கு பிறகு கோடை பயிர் சாகுபடியும் இல்லை. இந்த ஆண்டும் குருவைக்கு தண்ணி கிடைக்கல. இந்த சூழ்நிலையில் காவிரி டெல்டா விவசாயிகள் பெரிய சோகத்தையும் இழப்பையும் சந்திச்சுட்டு இருக்கிறப்ப
நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை ஆகிய 5 மாவட்டங்களில் 11 வட்டங்கள் 75 கிராமங்களில் விளை நிலங்களின் கீழே குழாய் பதித்துக் கொண்டு செல்கிறது. திருவாரூர் மாவட்டம் வெள்ளக்குடியில் ONGC எண்ணெய் குழாயில் கசிவு ஏற்பட்டு வயலில் நெற்பயிர்கள் தீப்பிடித்து எரிந்தன.
இந்த வய நடவு பூரா என் வய, அது பூரா இப்போ பாதிக்குது. வண்டி அங்கிட்டு இங்கிட்டு போக முடியலை. இதாவது மண்ணெண்ணெய் வருது, டீசல் வருதுன்னாங்க. இப்போ எல்லோரும் என்னை பயமுறுத்துறாங்க, ஏன் விட்டா அப்படிங்கிறாங்க. எல்லோரும் வரும்போது நான் என்ன செய்ய முடியும்? கொஞ்சோண்டு டீசல் ஊற்றி போச்சு, அப்படியே எல்லாம் கருகி போச்சு. அந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா வாது பூரா பொழுது எனக்கு வாதிப்பு பூரா. இந்த நெட்டுக்கு பாருங்கள் எவ்வளோ தூரம்னு.
பல இடங்கள்ல பூமிக்கு கீழே தான் சுரங்கம் இருக்குது, பொக்கிஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் காவிரி சமவெளியை பொறுத்த வரைக்கும் பூமிக்கு மேலே தான் பொக்கிஷம் இருக்குது. ஏன்னா எல்லா இடங்களுக்கும் நெல், அரிசி, சோறுங்கிறத தமிழ்நாட்டிலே கூட முதல்ல கொண்டு போனது, அறிமுகப்படுத்துறது இந்த காவிரி டெல்டா பகுதி.
காவிரி டெல்டா மாவட்டங்களின் விவசாயிகளை கடும் அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது ஒரு தனியார் நிறுவனத்தின் திட்டம்.
தமிழகத்தில் நெற்களஞ்சியம் என போற்றப்படும் தஞ்சாவூரில் சுமார் 4 லட்சம் ஏக்கருக்கு மேல் குறுவை, சம்பா, தாளடி ஆகிய 3 காலங்களில் நெல் மட்டுமே பிரதான விளைச்சலாக இருந்து வருகிறது. டெல்டா மாவட்டங்களில் விளைநிலங்கள் அழிக்கப்பட்டு ரியல் எஸ்டேட் தொழில் ஒருபுறம் கொடிகட்டி பறக்கிறது. இப்போது அடுத்த ஆபத்து தனியார் நிறுவனத்தால் உருவாகியுள்ளது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி கடலோர பகுதிகளில் புதுச்சேரியை அடுத்த பாகூரில் தொடங்கி நெய்வேலி, ஸ்ரீமுஷ்ணம், ஜெயங்கொண்டம் வழியாக மன்னார்குடிக்கு தெற்கு பகுதி வரை காவிரி படுகையில் பழுப்பு நிலக்கரியும் மீத்தேன் எரிவாயுவும் இருப்பதாக கண்டறியப்பட்டது. காவிரி படுகையில் அமைந்துள்ள திருவிடைமருதூர், கும்பகோணம், பாபநாசம், வலங்கைமான், நீடாமங்கலம், ஒரத்தநாடு, மன்னார்குடி, குடவாசல், திருவாரூர் ஆகிய வட்டங்களில் பூமிக்கு அடியில் அதிக அளவில் மீத்தேன் எரிவாயு உள்ளதாகவும் அதற்கு கீழே பழுப்பு நிலக்கரி உள்ளதாகவும் கண்டுபிடித்துள்ளனர். இதை எடுப்பதில் பன்னாட்டு நிறுவனங்களும் மத்திய அரசும் மிக உறுதியாக இருக்கிறது. இப்பகுதியில் உள்ள 98,000 கோடி கன அடி மீத்தேனை முதலில் எடுக்க உரிமம் வழங்கப்பட்டுள்ளது.
ஒரு ஆட்டோவில் போயிட்டு இருந்தேன். எங்களுடைய சங்கத்தை சார்ந்த அந்த ஆட்டோ தொழிலாளி சொன்னார், இப்போ உங்களுக்கு முன்னாடி 2 பேர் வந்தாங்க, நான் வண்டி பஸ் ஸ்டாண்டில் ஏற்றி விட்டு வந்தேன். அவங்க 2 பேர் ஏதோ அந்த பகுதியில் மீத்தேன் வாயு இருக்கான், அது எடுக்க போகிறாங்களா, அது பெரிய பாதிப்பை உருவாக்குன்னு 2 பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. பேண்ட் ஷர்ட்லாம் போட்டிருந்தாங்க, படித்தவங்க மாதிரி தெரிஞ்சிச்சு என்று அந்த ஆட்டோ தொழிலாளி சொன்னார். சொன்னோன்னே எனக்கு அதில் ஒரு அச்சம் வந்துச்சு. உடனடியாக ஒரு பத்திரிகை நிருபர் கோபாலகிருஷ்ணன் பத்திரிகை நிருபர் அவர்கிட்ட போய் கேட்டேன், இதான் உங்களுக்கு செய்தி தெரியுமான்னு. அதற்கு பிறகுதான் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் வை சிவபுண்ணியத்தை கலந்து கேட்டப்ப ராத்திரி 11 மணிக்கு உட்காந்து அந்த நெட்டில் எடுக்கிறோம். மிகப்பெரிய அதிர்ச்சி எங்களுக்கு. முரளி தயாரா இந்த ஹரியானா கம்பெனியோட கிரேட் ஈஸ்டர்ன் கம்பெனியில் ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காரு. 100 கோடி ரூபாய்க்கு முதலாக அந்த திட்டம் நிறைவேற்றப்படுவது வந்து போட்டிருக்காரு. இதை பார்த்தோன்னு உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. உடனே நெட்லேருந்து ஒரு காப்பி எடுத்து தோழர் சிவபுண்ணியத்திட்ட கொண்டாந்து கொடுத்தோம். அவருக்குரிய பாணியில் அவர் உடனே மத்தியானம் அதை ஒரு செய்தி ஆக்கினார். அந்த செய்தி வர்ற நேரத்தில் கலைஞர் அவர்கள், அன்றைய முதல்வர் அவர்கள் தஞ்சாவூர்ல ராஜராஜ சோழனுடைய விழாவில் அவர் கலந்துக்கிறார். அப்ப இந்த செய்தி அவருக்கு தெரிய வர்றப்ப உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய அவருடைய உதவியாளர்கள் சிவபுண்ணியத்தை கான்டாக்ட் பண்ணி, ஏன்னா இப்படி ஒரு செய்தி கொடுத்திருக்கிறீங்களா, அது உண்மைதானா என்று கேட்கிறார்கள். இது கேட்டதற்கு பிறகுதான் ஒரு விஷயத்தை பதிவு பண்ண வேண்டியிருக்கு. அன்று துணை முதல்வராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறார். நாங்கள் என்ன கேட்க விரும்புகிறோம், நேற்று ஜெயந்தி நடராஜன் அமைச்சர் அவர்கள் எனக்கு இதில் உடன்பாடு இல்லை, மீத்தேன் வாயு எடுப்பதால் ஏற்படக்கூடிய ஆபத்தை பற்றி விஞ்ஞானிகளோட அழகா சொல்றார்.
தமிழ்நாடு பாண்டிச்சேரி கடலோரப் பகுதியில் பாண்டிச்சேரியை அடுத்து பாகூரில் தொடங்கி நெய்வேலி, சிறிமுஷ்ணம், ஜெயங்கொண்ட சோழபுரம் வழியாக மன்னார்குடிக்கு தெற்கு பகுதி வரை காவிரி படுகையில் பழுப்பு நிலக்கரியும் அதோடு சேர்த்து மீத்தேன் என்ற எரிவாயும் இருப்பதாக கண்டறிந்துள்ளனர். பாகூர் பகுதியில் பழுப்பு நிலக்கரியின் மதிப்பீடு 766 மில்லியன் டன். நெய்வேலி, ஜெயங்கொண்டம், வீராணம் பகுதியில் 6835 மில்லியன் டன்னும், மன்னார்குடி பகுதியில் 19,788 மில்லியன் டன்னும் ஆகும். அதிகரித்து கொண்டே வரும் எரிவாயு தேவைகளுக்காக இந்த மீத்தேன் எரிவாயுவை எடுக்க இந்திய அரசின் பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சகம் Great Eastern Energy Corporation Limited என்ற நிறுவனத்திற்கு 29/7/2010 அன்று உரிமம் வழங்கியது.
As you're aware, we at Great Eastern Energy Corporation are the pioneers in coal bed methane in India, and have successfully demonstrated that in West Bengal in our Raniganj South block, where we have 150 wells that have been drilled, and we will be drilling another 150 wells, total of 300. In the fourth round of bidding in 2010 of coal bed methane, we won successfully the Mannargudi block for coal bed methane, which has been licensed to us, an area of 667 square kilometers.
கீழே இருக்கிற மீத்தேன் காற்றை எடுத்து டேங்கில் அடைச்சி விற்று லாபம் சம்பாதிக்க வேண்டியது இந்த கம்பெனியோட பொறுப்பு. இந்த கம்பெனிக்கு பேர் the Great Eastern Energy Corporation Limited. The Great Eastern Energy கார்பரேஷனுக்கு மத்திய அரசாங்கம் அனுமதி அளித்து ஒப்பந்தம் கையெழுத்து போட்டிருக்குது. அந்த பெட்ரோலியத்துறை அமைச்சர் முரளி தியாரோ கையெழுத்து போட்டிருக்கிறார். இது ஒரு ஜனநாயக நாடு, ஆகையினால் யாருக்கும் தெரியாமல் கையெழுத்து போட்டுக்கிறாங்க. ஒரு வித்தியாசமான ஜனநாயகம் இந்தியாவில் நீண்ட நாளாக போயிட்டுருக்குது. 2010ஆம் ஆண்டு போட்ட ஒப்பந்தம் இப்போ தான் வெளிச்சத்துக்கு வந்துருக்குது. இப்போ இந்த கம்பெனி என்ன நினைக்குது அப்படின்னா, இதில் ஒரு 5000 கோடி ரூபா முதலீடு பண்ணுறது, இன்னும் கூட்டாளி கம்பெனிகள்லாம் சேர்த்துக்கிறது, இன்னும் யாராவது பெரிய பெரிய நிலச்சுவான்தாரெல்லாம் இருந்தாங்கன்னா அவங்களெல்லாம் இதில் பங்கெடுக்க சொல்கிறது, எல்லா பங்கையும் போட்டு ஒரு 35 வருஷத்துக்கு இந்த மீத்தேன் காற்றை வெளியில் எடுத்து அதை விற்று லாபம் சம்பாதிக்கிறது.
தஞ்சை மாவட்டத்தில் திருவிடைமருதூர், கும்பகோணம், ஒரத்தநாடு, பாபநாசம் வட்டங்கள், திருவாரூர் மாவட்டத்தின் குடவாசல், வலங்கைமான், நீடாமங்கலம், மன்னார்குடி வட்டங்கள் 691 சதுர கிலோமீட்டர்கள் இதன் மொத்த நிலப்பரப்பு. இதில் 24 சதுர கிலோமீட்டர் பரப்பு பழுப்பு நிலக்கரி எடுப்பதற்காக ஒதுக்கப்பட்டுள்ளது.
எஞ்சிய 667 சதுர கிலோமீட்டர், அதாவது 1,66,210 ஏக்கர்கள் மீத்தேன் வாயு எடுக்க தரப்பட்டுள்ளன.
4/1/2011 தமிழக அரசுடன் Great Eastern Energy Company Limited அன்றைய துணை முதல்வர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் தமிழ்நாடு தொழிற்துறை முதன்மை செயலாளருடன் ஒப்பந்தம் செய்து கொண்டுள்ளது. மீத்தேன் திட்டத்திற்கான சுற்றுச்சூழல், வனத்துறை அனுமதி, தமிழக அரசின் முன் அனுமதி ஆகியவை பெறப்பட்டுள்ளதாக நிறுவனம் தரப்பில் கூறப்படுகிறது. தஞ்சை மாவட்டத்தில் 12 உள்ளுறை கிணறுகளும் திருவாரூர் மாவட்டத்தில் 38 உள்ளுறை கிணறுகளுக்குமான வேலைகள் விரைவில் துவங்க உள்ளது என்று கூறப்படுகிறது.
நிலப்படுகை மீத்தேன் வாயு ஒரு குறிப்பிட்ட பகுதியில் செறிவாக குவிந்திருப்பது அல்ல. நிலக்கரி படிமத்தில் அதன் நுண்துளைகள், வெடிப்புகளில் நிலக்கரி பாறைகளின் தளப்பரப்பில் ஒட்டியிருப்பது. மன்னார்குடி பகுதி நிலக்கரி படிமங்கள் தரைமட்டத்திற்கு கீழே 500 அடி முதல் 1650 அடி ஆழம் வரை காணப்படுகிறதாம். தற்போதுள்ள நிலத்தடி நீர் இந்த படிமங்களை அழுத்திக் கொண்டுள்ளதனால் செறிவற்ற மீத்தேன் வாயு நிலக்கரி பாறைகளில் இருந்து வெளியேற முடிவதில்லை. நிலக்கரி பாறை மீதுள்ள நிலத்தடி நீரை இறைத்து வெளியேற்றிய பின்னரே மீத்தேன் வாயு வெளிவர முடியும். அடுத்த கட்டமாக வெற்றிடமாக்கும் கருவிகளைக் கொண்டு காற்றை உறிஞ்சி வெளியேற்ற வேண்டும்.
முதலில் 30 ஆண்டுகளுக்கு மீத்தேன் வாயு எடுக்கப் போகிறோம் என்று சொல்கிறார்கள். அதற்கு பின்னாலே 100 ஆண்டுகளுக்கு நிலக்கரி எடுக்கப் போகிறோம் என்று சொல்கிறார்கள். 100 ஆண்டுகளுக்கும் 30 ஆண்டுகளுக்கும் இவர்கள் நிலத்தை தோண்டி தோண்டி கீழே உள்ள பொருட்களை எல்லாம் எடுத்து விட்டால் கீழே என்ன இருக்கும்? வெறும் வெற்றிடம்தான் இருக்கும்.
அவ்வாறு நிலத்தடி நீர் 500 அடி முதல் 1650 அடி வரை வெளியேற்றப்படும் போது காவிரி படுகையின் நிலத்தடி நீர்மட்டம் 500 அடிகளுக்கு கீழே இறங்கி விடுவதோடு இந்த மன்னார்குடி நிலக்கரி படுகையில் இருந்து சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு தொடர்புள்ள நிலத்தடி நீர் தொகுப்புகள் அனைத்தும் வறண்டு போகும். எல்லாவற்றுக்கும் மேலாக மிக அருகாமையில் உள்ள வங்கக்கடலின் உப்பு நீர் காவிரி படுகையின் உள்ளே ஊடுருவும். காவிரி படுகை ஒரு உப்பளமாக மாறும் பேரழிவு நிகழும்.
காவிரி தண்ணி தனக்குன்னு இருக்கக்கூடிய தண்ணீரை இழக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. தண்ணீர் பூரா உப்பு தண்ணியாக மாறுற அபாயம் இருக்கு. இதோட சேர்ந்து இன்னொரு கொடுமை என்னன்னா, இது பூமியோட அழுத்தத்துல பூகம்பமே வருங்கிறாங்க. இப்போ அமெரிக்காவிலேயே இதுக்கு எதிர்ப்பு வந்துடுச்சு. ஏன்னா இந்த திட்டத்தை மீத்தேனுக்காக இப்படி ஆழ்குழாய் கிணறுகள் போட்டு நிலத்தடி நீரை கொண்டு வர்றப்ப பூகம்பம், பூமி அதிர்ச்சி ஏற்பட வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. அப்ப ஏற்கனவே நாங்க நில வளம் போயிடுச்சு, அந்த நிலத்துல போடுறப்ப நீர் வளமும் போயிடுது.
ஏற்படப்போகும் ஆபத்தை உணர்ந்த டெல்டா மாவட்ட மக்கள் ஏற்கனவே போராட்டங்கள் மூலம் எதிர்ப்புகளை தெரிவித்துள்ளனர்.
பழுப்பு நிலக்கரி நெய்வேலி வட்டாரத்தில் பல ஆண்டுகளாக எடுத்துக்கிட்டு இருக்க, அது பல பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கு.
அதை விட உயர்தரமான நிலக்கரி படிவங்கள் இங்கே தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டங்களில் இருக்குது. நெய்வேலிக்கு தெற்கு தொடங்கி ஒரத்தநாடு தெற்கு பகுதி வரையிலும், அதே போல் தஞ்சாவூர் எல்லை தொடங்கி திருவாரூர் எல்லை வரையிலும் மிக அதிகமான அளவில் தரமுயர்ந்த நிலக்கரி படிவங்கள் இருக்குது.
மக்கள் எதிர்ப்பு ஏற்படுகிறது என்பதை உணர்ந்த நிறுவனம் தொழில்நுட்பத்தை மாற்ற முனைகின்றன. ஒவ்வொரு பகுதியிலும் 3 ஏக்கர் அளவிலான இடத்தை பயன்பாட்டிற்கான தொகையை மட்டும் கொடுத்து விவசாயிகளிடம் ஒப்பந்தம் போட்டு அந்த இடத்தை பயன்படுத்தி ஒரு மாவட்டத்தில் உள்ள நிலத்தடி நீரை உறிஞ்சி எடுக்க தொழில்நுட்பத்துடன் தயாராக உள்ளனர்.
கிரேட் ஈஸ்டர்ன் எனர்ஜின்னு தான் சார் வந்து கேட்டாங்க. இந்த மாதிரி எல்லா இடமும் இடம் பார்த்துட்டு இருக்கோம், ஒரு 10 இடம் சேங்ஷன் ஆகிருக்குது, உங்களுக்கு தெரியுங்களா கேட்டாங்க. இருந்தது 7.5 தான். சரி கொடுத்துறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டேன் நான். எதுக்காக தேவைன்னா மீத்தேனுக்காக அப்படின்னா, இது ONGC மாதிரி தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாதுல்ல, எந்த பாதிப்பும் வராது அப்படின்னாங்க. ப்ராப்ளம் எதுவும் இருக்கா சார் அப்படின்னா, இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் வராது, அதெல்லாம் கம்பெனி அந்தளவுக்கு அதெல்லாம் ப்ராப்ளம் வராமல் நடக்காது அப்படின்னாங்க. சரி அப்படின்னாக்கா எத்தனை சார் லீவு? 10 வருஷம், வருஷத்துக்கு 45,000 தான் கொடுப்போம் அப்படின்னாங்க. 10 வருஷத்துக்கு 45,000 கொடுத்து லாபம் இல்லையா சார், எனக்கு வேண்டிய இல்லை, தேவையில்லை எனக்கு அப்படின்னு சொல்லிட்டேன். 10 வருஷத்துக்கு உள்ள மட்டும் பண்ணி தர்றேன் அப்படின்னாங்க. சரி சார் அப்படின்னு சொல்லி வாங்கியாச்சு, அவ்வளோதான். இப்போ எங்கே பார்த்தாலும் ப்ராப்ளம் இருக்குது, தண்ணி இருக்காது, வத்தி போயிடும் அப்படி இப்படின்னு எல்லாம் நிறைய நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க.
மீத்தேன் வாயு எடுக்கப்படும் போது நிலத்துக்கு அடியில் வெற்றிடம் தோன்றும். அந்த வெற்றிடம் வேறொரு பொருளால் நிரப்பப்பட வேண்டும். அப்படி நடக்கும்போது நிலத்தின் மேல் பகுதியில் உள்ள குடிநீர் உள்ளிட்ட அனைத்து நீரும் கீழே இறங்கும். மேலே வசிக்கின்ற மக்களுக்கு நீரே கிடைக்காமல் போகும். மேற்படி பகுதிகள் வறண்ட பிரதேசமாக மாறும். அடி ஆழத்தில் உள்ள கடல் நீரைப் போல 5 மடங்கு உப்பு நிறைந்த நீர் மேலே இழுக்கப்பட்டு வெளித்தள்ளப்படும். தள்ளப்படும் நீர் ஏற்கனவே இப்பகுதியில் உள்ள வாய்க்காலாகவும் வடிகாலாகவும் பயன்பட்டு வரும் ஆறுகளில் விடப்பட உள்ளது. இதன் மூலம் நமது நீர் பூராவும் உப்பாக மாறும் அபாயம் உள்ளது. நிலத்தில் உள்ள அனைத்து சிற்றுயிர்களும் அழிந்து போகும். புல் பூண்டு கூட முளைக்காது. மேலும் அருகாமையில் உள்ள நாகப்பட்டினம், வேதாரண்யம், முத்துப்பேட்டை, பட்டுக்கோட்டை, பேராவூரணி போன்ற பகுதிகளின் வழியாக கடல் நீர் உள்ளே புகும். உப்பு நீர் உள்ளே புகுவதால் மேலே உள்ள தாவரங்கள் அழியும். இதேபோல் மேலே உள்ள நீர் கீழே இறங்கும் போது மேலே சொல்லப்பட்ட பகுதிகள் மட்டுமல்ல, தஞ்சைக்கு மேலே உள்ள மாவட்டங்கள் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள நன்னீரும் கீழே இறங்கிவிடும். பிறகு ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்ட மக்கள் பஞ்சம் பிழைக்க இடம் தேட வேண்டியதுதான்.
தொழில் வளர்ச்சி என்பது மக்களின் வாழ்வாதாரங்களை பாதிக்காத வகையில் அமைய வேண்டும். ஆழ்துளை கிணறுகளில் இருந்து வெளியேற்றப்படும் நிலத்தடி நீர் பல வகையான மாசுக்களை கொண்டது. கடல் நீரில் இருக்கும் உப்பை விட சுமார் 5 மடங்கு வரை அதிகமான உப்பு இதில் உள்ளது. Chloride, sodium, sulphate, bicarbonate, fluoride, இரும்பு, பேரியம், மக்னீசியம், அமோனியா, ஆர்சனிக், பலவித நீர்க்கரிமப் பொருட்கள், கதிரியக்க கழிவுகள் போன்ற மாசுக்களும் இருக்கின்றன. 80 ஏக்கர் நிலத்திற்கு ஒரு கிணறு அமைப்பதாக எடுத்துக்கொண்டால் சுமார் 2000 கிணறுகள் தோண்டப்படலாம். நாளுக்கு சுமார் 20,000 கேலன், அதாவது 75,000 லிட்டர் நீர் ஒரு கிணற்றிலிருந்து வெளியேற்றப்படும். மாசு நிறைந்த இந்த நீரை தற்போது பாசன வடிகால் வாய்க்கால்களாக பயன்பட்டு கொண்டிருக்கும் வாய்க்கால் மற்றும் ஆறுவலை பின்னலில் விட திட்டமிட்டிருக்கிறார்கள். பேரழிவு மன்னார்குடி பகுதியோடு நிற்காது, தமிழகமே பாதிக்கப்படும். காவிரி படுகையின் மன்னார்குடி பகுதி வறண்டு போகும்போது பிற மாவட்டங்களும் பாதிக்கப்படும்.
அந்த திருவாரூர் தஞ்சாவூர் மாவட்டத்தில் மேலேருந்து 30 அடி ஆழத்துக்கு தான் தண்ணி இருக்குது, குடிக்கிற தண்ணி. அதுக்கு கீழே இருக்கிறது உப்பு தண்ணி. உப்பு தண்ணியை அரைச்சான்னாக்கா குடிக்கிற தண்ணி கீழே இறங்கிடும். அதுக்கப்புறம் குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாதுன்னு. தமிழ்நாட்டில் இன்றைக்கி 3ல் 2 பேர் குடிக்கிற தண்ணி காவேரி தண்ணின்னு. வீரநாராயண ஏரியிலேருந்து குழா போட்டு தண்ணியை கொண்டு போய் சென்னையில் இருக்கவங்க குடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ சென்னையில் இருக்கவங்க குடிக்கிற தண்ணி காவேரி தண்ணி. ஆனால் கூட்டு குடிநீர் திட்டம் என்ற பெயரில் திருப்பூரில் இருக்கவங்க குடிக்கிற தண்ணி காவேரி தண்ணி, ராமநாதபுரத்தில் இருக்கவங்க குடிக்கிற தண்ணி காவேரி தண்ணி, சிவகங்கை மாவட்டத்தில் குடிக்கிறவங்க குடிக்கிற தண்ணி காவேரி தண்ணி, புதுக்கோட்டை மாவட்டத்தில் குடிக்கிறவன் குடிக்கிற தண்ணி காவேரி தண்ணி. இது மாதிரி தமிழ்நாட்டில் 3ல் 2 பேர் குடிக்கிற தண்ணி காவேரி தண்ணி. காவேரியில் தண்ணி ஓடாமல் பண்ணி கீழே நிலக்கரி சுரங்கம் ஆக்கிறது இருக்குதே, அது அரசாங்கத்தோட முனைப்பாக இருக்குது.
அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா நாடுகளிலும் சில ஐரோப்பிய நாடுகளிலும் இத்திட்டம் செயல்பட்டு வந்தாலும் இந்தியாவில் இப்போதுதான் இத்திட்டம் முதன்முறையாக செயல்படுத்தப்படுகின்றது. இதனிடையே மீத்தேன் எடுக்கும் அமெரிக்க நிலப்பகுதியில் நிலநடுக்கங்கள் ஏற்படுகின்றன. நிலம் உள்வாங்கவும் பிற இயற்கை சீற்றங்களுக்கும் ஆளாகியுள்ளன என்கிற செய்திகள் மக்களிடம் கூடுதல் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இந்திய அரசின் இந்த திட்டம் பாரம்பரிய தமிழின வாழ்வாதாரங்களை புரட்டி போட்டு தமிழினத்தின் அடிப்படை தேவைகளான உணவு, குடிநீர், இருப்பிடம் ஆகியவற்றை சீரழித்து பெரிய அளவில் மக்களை அகதிகளாக்கும். தமிழர்களின் பண்பாட்டு வழிபாட்டுத் தலங்கள், கலாச்சார சின்னங்கள், தொழில்கள் ஆகியவற்றை சிதைக்கும்.
நம்முடைய எதிர்காலத்தை உடைய உணவையும் நம்முடைய குடிநீரை இழந்து தமிழ்நாடு பாலைவனமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
மீத்தேன் நிலக்கரி எடுக்க ஒதுக்கப்படும் நிலம் 691 சதுர கிலோமீட்டர். 1,71,190 ஏக்கர்கள். இந்த நிலத்தில் 1,60,000 ஏக்கர்களை மட்டும் எடுத்துக்கொள்வோம். ஒரு ஏக்கருக்கு 2160 கிலோ வீதம் இருபோக சாகுபடியின் மூலம் 30 ஆண்டு காலத்தில் கிடைக்கும் வருமானம். பயறு ஏக்கருக்கு 9,000 வீதம் 30 ஆண்டு கால வருமானம். மரம் விறகு ஏக்கருக்கு டன் 2000 வீதம் 5 வருடங்களுக்கு ஒரு முறை. மாடுகள் 5 ஆண்டுகளில் இரட்டிப்பதாக கொண்டு மாடுகள் விற்பனை மூலம் 1824 கோடி. ஆடுகள் 2 ஆண்டுகளில் இரட்டிப்பதாக கொண்டு ஆடுகள் விற்பனை மூலம் 2512 கோடி. கரும்பு, தென்னை, கடலை, மீன், கைவினைப் பொருட்கள், சிறுதொழில் உற்பத்தி என பல்வேறு வருவாய் இனங்கள் இன்னும் கணக்கில் வரவில்லை. லட்சக்கணக்கான மக்களுக்கு வேலை தந்து, இருப்பிடம் தந்து, வாழ்நிலம் இருப்பதற்கான பொருளாதார மதிப்பீடும் சேர்க்கப்படவில்லை. ஒரு பெரும் நிலப்பரப்பை இழந்து நாம் பெறப்போகும் பெரிய நஷ்டம் இவைகள்.
மீத்தேன் வாயுவை அதல பாதாளம் வரை தோண்டித்தான் எடுக்க வேண்டுமா? அங்கக பொருட்களிலிருந்தும் மீத்தேனை எடுக்க முடியும். கால்நடை மற்றும் பறவை கழிவுகள், மனித கழிவுகள், இலைத்தழைகளிலிருந்து சூழல் மேம்பாட்டிற்கு உகந்த முறையில் எடுக்க முடியும்.
தஞ்சை, திருவாரூர், நாகை மாவட்டங்களின் கழிவுகளை கணக்கில் கொள்வோம். கால்நடை கழிவு, பண்ணை கழிவுகளில் இருந்து மீத்தேன் தயாரிக்கலாம். 11 லட்சம் மாடுகள், மாடு ஒன்றுக்கு 10 கிலோ வீதம் பெறும் சாணம், 12 லட்சம் மனிதர்களின் கழிவுகள், பண்ணை கழிவுகள், ஒரு கிலோ கழிவுக்கு 0.03 கனமீட்டர் வீதம் எரிவாயு கிடைக்கும். கனமீட்டர் ரூபாய் 30 வீதம் கிடைக்கும் மீத்தேனின் மதிப்பு. இது ஒரு நாளில் கிடைக்கும் மதிப்பு. 30 ஆண்டுகளில் கிடைக்கும் எரிவாயுவின் மதிப்பு. தஞ்சாவூர், திருவாரூர், நாகை மாவட்ட கழிவுகளை பயன்படுத்த கற்றுக்கொண்டால் கிரேட் ஈஸ்டர்ன் கம்பெனி தருகின்ற ராயல்டி வரியை விட 3.5 மடங்கு அதிக லாபம் பெற முடியும். ஆடு மாடுகளை வளர்க்க உழவர்களுக்கு உதவினால் 34,246 கோடியை இரட்டிப்பாக ஆக்கவும் முடியும்.
இந்த கிராம மீத்தேனை வைத்து போதிய மின்சாரத்தை உற்பத்தி செய்யலாம். அணு, அனல் மின்சாரம் போன்ற ஆபத்தான சூழலை கெடுக்கும் மின்சாரத்தினை உறுதியாக தவிர்க்கலாம். கால்நடை வளர்ப்பை ஊக்குவித்து கழிவுகளுக்கு ஒரு விலையும் தந்தால் கிராமிய மீத்தேனை வளரும் ஒரு சக்தி ஊற்றாக மாற்றலாம்.
உரத் தொழிற்சாலைகளை மூடிவிடலாம். இது வெறும் தஞ்சாவூர், திருவாரூர், நாகை மாவட்ட மதிப்பீடு மட்டுமே. தமிழகத்தின் அனைத்து கால்நடை கழிவுகளின் மதிப்பை கணக்கிட்டு பார்க்க வேண்டும். ஆனால் மத்திய அரசின் ஆசைப்படி தனியார் கம்பெனிகள் இந்த துறையில் மீத்தேன் எடுக்க வரமாட்டார்கள். உடனடியான மிகையான லாபம் அவர்களுக்கு இதில் கிடைக்காது.
உலகிலேயே அதிக கால்நடைகள் கொண்ட நாடு இந்தியா. 529 மில்லியன் கால்நடைகள் மற்றும் 648.8 மில்லியன் பறவை இனங்கள் உள்ளது. ஒரு மாடு தினசரி சராசரியாக 10 முதல் 12 கிலோ சாணமிடும். இந்தியாவில் உற்பத்தியாகும் சாணம் முழுவதும் மீத்தேனாக்க முடிந்தால் சுமார் 30% எரிபொருள் தேவையை குறைக்கலாம் என ஒரு ஆய்வு தெரிவிக்கின்றது. மற்ற பயன்பாடுகளை செய்ய கூடுதல் செலவிட வேண்டும். ஆனால் இயற்கை எரிவாயுவை அப்படியே வழக்கமான கேஸ் ஸ்டவ் மூலம் எரித்து சமையல் செய்ய பயன்படுத்தலாம். இந்தியாவில் பெரும்பாலும் சமையல் செய்யவே கோபார் கேஸ் பயன்படுகின்றது. மேலும் வளிமண்டலத்தில் கலக்கும் மீத்தேனின் அளவும் குறைந்து சுற்றுச்சூழலும் பாதுகாக்கப்படும். மாட்டுச் சாணத்தில் 80% நீரும் 20% மட்டுமே திடப்பொருளும் சராசரியாக இருக்கும்.
தமிழ்நாட்டின் மிக முக்கியமான குடிநீர் ஆதாரமே காவிரி ஆறுதான். காவேரி கொள்ளிடம் வீராணம் வழியாக சென்னைக்கு குடிநீர் கிடைக்கிறது. புதுக்கோட்டை, ராமநாதபுரத்திற்கும் காவிரி குடிநீர் வழங்கப்படுகிறது. மேலும் திண்டுக்கல், திருப்பூர் பகுதிகளுக்கும் காவேரி குடிநீர் அளிக்க உறுதியளித்திருக்கிறது தமிழக அரசு. தமிழகத்திற்கான உணவு தேவையை பூர்த்தி செய்ய வேண்டுமானால், குடிநீர் திட்டங்கள் நிறைவேற்றப்பட வேண்டுமானால், காவிரி பாசன பகுதி மக்கள் மீதும் தமிழகத்திற்கு விளையப்போகும் பாதிப்பை முன்கருதி தமிழக அரசு இந்த நிலக்கரி எடுப்பு திட்டத்தை கைவிடக் கோரி மத்திய அரசை நிர்பந்திக்க வேண்டும்.
இந்த போராட்டத்தில் நாம் வென்றால் தமிழர்களுக்கு வாழ்க்கை இருக்குது. வெல்லலை அப்படின்னு சொன்னால் குடிக்க தண்ணீருக்காகவும் திங்க சோறுக்காகவும் வெளியில் கையேந்த வேண்டிய நிலை வரும். இதை தமிழகம் வந்து உணர்ந்து பார்க்கணும். நடுவண் அரசு இதுபோல் படுபாதகமான செயலில் இறங்கி இருக்கிறது வருத்தத்துக்குரியது. அந்த அரசாங்கத்துக்கு சொல்லிக்கிறோம், உங்கள் முகத்தை நீங்கள் காப்பாற்றிக்கணும்னா இந்த திட்டத்தை திரும்ப பெறணும். தமிழக சட்டசபை ஒரு சிறப்பான கூட்டத்தை கூட்டி விவாதித்து ஒரு மனதாக இந்த திட்டத்தை வந்து கிடப்பில் போடப்படணும் அப்படின்னு சொல்லி நடுவண் அரசுக்கு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்பணும்.
உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா. உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா.
இதை உரக்கச் சொல்வோம் உலகுக்கு. இதை உரக்கச் சொல்வோம் உலகுக்கு.